அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி முப்பத்தி மூன்றாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு ஒரு வலைதள போராளியின் வீரம். அருமை நண்பர்களே, பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ட்விட்டர், ஃபேஸ்புக் என்ற இணையதளங்கள் தொடங்கிய போது விக்கிலீக்ஸ் என்ற இணையதளத்தை தொடங்கிய நிறுவனர் தான் ஜூலியன் அசாஞ்சர். இன்னைக்கும் அசாஞ்சர் என்ற பெயர் உலகம் முழுவதும் பரவியதுக்கு காரணம் அவர் ஒரு இணையதள போராளி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா எப்படி நியாயம் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கும் பல நாடுகளுக்கு எதிராக நடந்து கொள்கிறது என்பதை அவர் வெளியில் எடுத்து காட்டினார். நாற்பத்தைந்து ஆண்டுகள் அமெரிக்க தூதர்கள் அமெரிக்காவுக்கு எழுதிய ரகசிய கடிதங்களை எல்லாம் அவர் வெளியிட்டார். அதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஈராக்குக்கு எதிராக அமெரிக்கா எப்படி அத்துமீறியது என்பதை அழகாக எடுத்து காட்டினார். ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா எப்படி தடுமாறி அங்கிருந்து வெளியேறியது என்பதையும் அவர்தான் வெளியிட்டார். இப்போ அவரை வந்து எப்படியாவது கைது செய்யணும்னு அமெரிக்கா முயற்சி செய்த போது அவர் ஈக்குவடார் என்ற நாட்டில் தஞ்சமடைந்தார். அந்த நாட்டுக்கும் அவருக்கும் ஓர் கருத்து வேறுபாடு ஏற்படும் போது பிரிட்டிஷ் அவரை கைது செய்தது. கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் தனிமை சிறையில் இருந்தார். இதில் என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அவர் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் நட்பு நாடாக இருக்கும்போது அவருடைய கருத்துகள், அவருடைய போராட்ட முறை ஆஸ்திரேலியாவுக்கு பிடிக்காவிட்டாலும் அவர் அவருடைய விடுதலைக்காக ஆஸ்திரேலியா போராடி சமீபத்தில் அவர் விடுதலை அடைந்தார். இப்போ அவருடைய நாட்டுக்கு பிடிக்காம இருந்தாலும் அவருடைய புகழ் குறையவே இல்லை. அவரை ஆஸ்திரேலியா வெறுக்கவில்லை. வள்ளுவர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, உரின் உயிரஞ்சா மறவர் இறைவன் செறிலும் சீர்குன்றல் இலர் அப்படிங்கிறார். ஊரின் ஒரு போர் வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது உயிரஞ்சா மறவர், உயிரை பற்றி கவலைப்படாத ஒரு வீரன், இறைவன் செறினும், இறைவன் வள்ளுவர் சொல்வது மன்னரை, அரசரை, ஆட்சியாளரை, அந்த இறைவன் செறினும் கோபப்பட்டாலும் அவருடைய புகழ் குறையவே குறையாது, சீர்குன்றல் இலர் அப்படிங்கிறார். ஆகவே நண்பர்களே, ஒரு சிறந்த வீரனின் புகழ் ஆட்சியாளர்களுக்கு பிடிக்காவிட்டாலும் அவனுடைய புகழ் குறையாது என்பதுதான் இந்த குறளின் ஆழமான கருத்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.